நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலப்பகுதி அன்புக்குரியவர்களே, மக்கா காபிர்கள் அல்லாஹுவின் தூதருக்கு எதிராக பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த காலம். அந்த காலப்பகுதியில் ஒரு மனிதர் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறார். ஒரு காபிர், யா அல்லாஹ், முஹம்மத் சொல்லுகிற விஷயம், முஹம்மது அல்லாஹ்வின்பால் அழைக்கிற இந்த மார்க்கத்தினுடைய விஷயம் சத்தியமானதாக இருந்தால் எங்களின் மீது நீ கல்மாரியை இறக்கி எங்களை அழித்து விடுவாயாக, எங்களின் மீது கல்மாரியை இறக்கி எங்களை நீ அழித்து விடுவாயாக, அவர் சொல்வது பொய்யாக இருந்தால் எங்களை பாதுகாத்து விடுவாயாக என்று பிரார்த்தனை செய்கிறார். இந்த பிரார்த்தனை அல்லாஹுவின் தூதருக்கு எதிராக செய்யப்படுகிற ஒரு பிரார்த்தனை. அல்லாஹு தஆலா அவர்களை அழித்து விட்டால் அல்லாஹுவின் தூதர் பிரச்சாரம் செய்வதற்கு ஒரு சமுதாயம் இல்லாமல் போய்விடும். அதே நேரம் அல்லாஹு தஆலா அவர்களை அழிக்காது விட்டால் நபி அவர்கள் சொல்வது பொய் என்று மாறிவிடும். இப்படி ஒரு கட்டம். அன்புக்குரிய சகோதரிகளே, அல்லாஹு தஆலா இந்த பிரார்த்தனைக்கும் ஒரு பெருமானம் கொடுக்கிறான். ஒரு காபிர் அல்லாஹுக்கு எதிராக, அல்லாஹுவின் தூதருக்கு எதிராக, அல்லாஹுவின் தூதரை தோல்வியடைய செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு கேட்கிற ஒரு பிரார்த்தனைக்கும் அல்லாஹு தஆலா பெருமானம் கொடுக்கிறார். குர்ஆனில் அல்லாஹு தஆலா ஒரு வசனம் இறக்குகிறார். இரண்டுக்கும் பாதிப்பு இல்லாமல் அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்க வேண்டும். நபி அவர்களையும் உண்மைப்படுத்த வேண்டும், இவர்களையும் அழிக்காமல் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் பேரறிவாளன் அல்லவா, இந்த அடியார்களுடைய உள்ளங்களை எல்லாம் உணர்ந்தவன் அல்லவா. அல்லாஹ் ஒரு வசனம் இறக்குகிறான். வமா கான அல்லாஹு லியுஅத்திபஹும் வ அன்த ஃபீஹிம் வமா கான அல்லாஹு முஅத்திபஹும் வஹும் யஸ்தக்பிரூன். நபியே, நீங்கள் அவர்களிடத்தில் சொல்லுங்கள், நீங்கள் அவர்களுக்கு மத்தியில் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ் ஒரு பொழுதும் அவர்களை அழிக்க மாட்டான். நீங்கள் அவர்களிடத்தில் இருக்கிற காரணத்தினால், ஒரு ரஹ்மத்தாக நீங்கள் இருக்கிற காரணத்தினால் மட்டும்தான் அல்லாஹ் அவர்களை விட்டு வைத்திருக்கிறான் என்று நபியே நீங்கள் சொல்லுங்கள் என்று நபியினுடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்தி அங்கு காட்டினான். அன்புக்குரிய சகோதரிகளே, இந்த ஹதீஸை விளங்கப்படுத்துகிற அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு காபிருடைய பிரார்த்தனைக்கு, நபிக்கு எதிராக செய்யப்பட்ட ஒரு பிரார்த்தனைக்கு அல்லாஹு தஆலா பெருமானம் கொடுக்கிறான் என்றால், அவனை சுஜூது செய்கிற என்னுடைய பிரார்த்தனைக்கு அல்லாஹ் பெருமானம் கொடுக்க மாட்டான். என்னுடையதும் உங்களுடையதும் பிரார்த்தனைக்கு அல்லாஹ் பெருமானம் கொடுக்க மாட்டானா? நிச்சயமாக இருக்கிறது. அல்லாஹ் ஒரு பொழுதும் இஹ்லாஸாக அவனுக்கென்று செய்யப்படுகிற எந்த பிரார்த்தனையையும் கணக்கெடுக்காமல் விடுவதே கிடையாது, கணக்கெடுக்காமல் விடுவதே கிடையாது. நான் அழுத அழுகைகள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் சேமிக்கப்பட்டிருக்கின்றன. நான் தொழுத தொழுகைகள் எல்லாம், அந்த தொழுகையின் பின்னர் நான் செய்த பிரார்த்தனைகள் எல்லாம் எதுவாக இருந்தாலும் என் வாழ்க்கையில் அது அல்லாஹ்விடத்தில் சேமிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அன்புக்குரிய சகோதரிகளே, துஆவுடைய விஷயத்தில் அவநம்பிக்கை இருக்கக்கூடாது.
எந்த சந்தர்ப்பத்திலும் அவநம்பிக்கை இருந்து விடக்கூடாது. எதை பற்றி கேட்பதிலும் அவநம்பிக்கை இருந்து விடக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஹராமான காரியங்கள் உறவை முறிக்கிற விஷயங்கள், ஹராமான காரியங்கள் உறவை முறிக்கிற விஷயங்கள், இந்த இரண்டை தவிர ஏனைய விஷயங்களில் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்கிற எல்லா பிரார்த்தனைகளையும் அல்லாஹு தஆலா அங்கீகரிக்கிறார். அது எந்த அளவுக்கு என்றால் நீங்கள் விடுகிற சாபங்கள் உட்பட.